வணக்கம், welcome to Jossy's kitchen. இப்போ இருக்கிற காலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா யாரை பார்த்தாலுமே அவங்க சொல்கிற விஷயம் என்ன அப்படின்னா, நான் உடல் பருமன் ஆயிட்டேன், பாடி நல்லா எனக்கு வெயிட் போட்டுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. நான் எப்போதும் சொல்கிறது தான், என்ன காரணம் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டு காரணத்தை சரி பண்ணிட்டோம் அப்படின்னாலே போதும், கண்டிப்பாக நம்மளால் ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து அதுலேருந்து நிவாரணம் பெற முடியும். ஒரு உதாரணம், இரும்பு பைப்பு மூலமாக உங்களுக்கு தண்ணி வந்துட்டு இருக்கு, ஆனால் வெளியில் வரக்கூடிய அந்த தண்ணீர் வந்து சரியான அளவு வரலை. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, ஏன் தண்ணி வர மாட்டேங்கி, என்ன பிரச்சனை அப்படின்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு அப்படின்னு நீங்கள் விட்டுறக்கூடாது. தண்ணீரை இன்னும் கொஞ்சம் நம்ம அதிகமாக அந்த ரொம்ப ஹை ப்ரெஷராக நம்ம விட்டு பார்த்தோம் அப்படின்னா அந்த ஹோஸ் மூலமாக தண்ணி நமக்கு அதிகமாக வெளியில் வருதா அப்படின்னு சொல்லி நீங்கள் ட்ரை பண்ணாமல் அந்த இரும்பு ஹோஸை நீங்கள் கலட்டி செக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா உள்ளே ஏதாவது தூசு துரும்போ அடைச்சிருக்கா, சரி ஓகே. ரெண்டாவது என்ன அப்படின்னா துரு பிடிச்சிருக்கா, அந்த மாதிரி நீங்கள் செக் பண்ணி உள்ளே இருக்கிற அந்த தூசியையும் உள்ள பிடிச்சிருக்கிற அந்த துருவையும் நீங்கள் சரி பண்ணிட்டீங்க அப்படின்னாலே போதும். நீங்கள் சாதாரண ஒரு அளவில் நீங்கள் தண்ணீரை பாய்ச்சிங்க அப்படின்னாலும் அந்த ஹோஸ் மூலமாக தண்ணீர் வந்து கரெக்டாக உங்களுக்கு வெளியில் வந்துடும். அதே மாதிரி தான் காரணங்களை நம்ம எப்போதுமே சரி பண்ணிட்டோம் அப்படின்னாலே போதும், ஈஸியாக அந்த ஒரு பிரச்சனையிலேருந்து நம்மளால் நிவாரணம் காண முடியும். இன்றைக்கும் அப்படிதான் உடல் எடை அதிகரிப்பு என்ன காரணங்கள் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்துக்கலாம். முதல்ல என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா மெட்டபாலிசம். மெட்டபாலிசத்தில் உங்களுக்கு பிரச்சனை இருந்தது அப்படின்னாலும் இந்த மாதிரி உடல் எடை அதிகரிப்பு மட்டும்தான் இல்லாமல் கிட்னி பிரச்சனை வரும், உடல் உபாதைகள்னு சொல்லிட்டு எல்லாமே உங்களுக்கு வரும். மெட்டபாலிசத்தை பற்றியே நான் உங்களுக்கு தனியாக ஒரு சாப்டரில் பேசுகிறேன். மெட்டபாலிசத்தை சரி பண்ணுறது எப்படி அப்படிங்கிறத நான் உங்களுக்கு தனியாக ஒரு வீடியோ போடுறேன். ரெண்டாவது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஹார்மோனல் இம்பேலன்ஸ். கண்டிப்பாக நிறைய பேர் இந்த பிரச்சனையினால அவதிப்படுறாங்க. சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா காரணமே இல்லாமல் எப்போ பார்த்தாலும் வியர்வை அவங்களுக்கு வெளியேறிக்கிட்டே இருக்கும். நார்மலாக பிளட் ப்ரெஷர் இருக்காது, ஹை பிளட் ப்ரெஷர் இருக்காது, வெயிலில் போயிருக்க மாட்டாங்க, அதிகமாக வேலை பார்த்துருக்க மாட்டாங்க. ஆனால் எப்போ பார்த்தாலும் பாருங்கள் வியர்வை வலிஞ்சு கொட்டிக்கிட்டே இருக்கும். ஸோ அதுவும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த மாதிரி ஹார்மோனல் இம்பேலன்ஸ் போன்ற பிரச்சனை இருக்குது. சமநிலையற்ற ஹார்மோன் பிரச்சனை இருந்தது அப்படின்னாலும் உடல் எடை அதிகரிப்பு ஏற்படும். இந்த மாதிரி அதிகப்படியான உடல் உபாதைகள் வரும், வியர்த்து கொட்டிக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஹார்மோனல் இம்பேலன்ஸை எப்படி சரி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதுக்கான லிங்க் நான் உங்களுக்கு கமெண்ட் செக்ஷனில் போடுறேன், அதில் பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. மூணாவது தூக்கமின்மை. அதிகப்படியான ஸ்ட்ரெஸ்ஸின் காரணமாக சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா இரவு நேரங்களில் உங்களுக்கு தூக்கம் வராது. ஸோ இந்த மாதிரி பிரச்சனை இருந்தது அப்படின்னாலும் உடல் எடை அதிகரிக்கும். அளவுக்கு அதிகமாக அவங்க வந்து கொழுப்பு நிறைந்த உணவுப் பொருட்களை சாப்பிட்டு உடலில் கொழுப்பு அங்கங்கே டெபாசிட் ஆகி இருந்தது, எக்ஸசிவாக அவங்களுக்கு டெபாசிட் ஆகிருக்கு அப்படின்னாலும் அவங்களுக்கு உடல் எடை அதிகரிப்பு அப்படிங்கிறது வரும். சிலர் பார்த்தீங்க அப்படின்னா எந்த ஒரு உடலுக்கு உழைப்புமே கொடுக்க மாட்டாங்க, உட்கார்ந்த இடத்துல இருந்து வேலை பார்த்துட்டே இருப்பாங்க, எக்ஸசைஸ் பண்ண மாட்டாங்க, எதுவுமே செய்ய மாட்டாங்க. ஸோ அந்த சாப்பிட்டுட்டு உடனே தூங்கிடுவாங்கல்ல. மதிய நேரங்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா சாப்பிட்டுட்டு உடனே தூங்கிடுவாங்க. இரவு நேரத்தில் அதிக நேரம் கண் விழிச்சு இருந்துட்டு அதுக்கப்புறம் லேட் நைட் தூங்கிட்டு மார்னிங் லேட்டாக எழும்புவாங்க. ஸோ அந்த மாதிரி இருந்தாலும் அவங்களுக்கு உடல் எடை அதிகரிப்பு அப்படின்னு இருக்கும். சரி, என்கிட்ட கமெண்ட் செக்ஷனில் ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, எந்த டயட்டுமே நான் ஃபாலோ பண்ணக்கூடாது, ஆனால் என்னுடைய உடல் எடை குறையணும் அப்படின்னு சொல்லிட்டு. இன்னைக்கு நம்ம இந்த காரணங்களையும் நீங்கள் சரி பண்ணிட்டு டயட்டும் எதுவுமே ஃபாலோ பண்ணாமல் நான் சொல்லக்கூடிய இந்த மெத்தடை நீங்கள் கண்டினியூஸாக ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து உங்களால் உடல் எடை அப்படிங்கிறத குறைக்க முடியும். பெஸ்ட் ரெமடி எல்லாமே நான் இதில் சொல்லியிருக்கேன். வாங்க அதை பற்றி நம்ம இப்போ பார்க்கலாம். இதுக்கு நம்ம முதல்ல எடுத்துக்கிட்டது இந்த சவ் சவ் காய். தினமும் நீங்கள் உங்களுக்கு மார்க்கெட்டில் கிடைக்கக்கூடிய ஒரு காய்கறி அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். நிறைய சத்துக்கள் உங்களுக்கு இருக்குது. கால்சியம் இருக்குது, புரோட்டீன் போன்ற நிறைய சத்துக்கள் உங்களுக்கு இருக்குது. முக்கியமாக சொல்ல போனால் இது நீங்கள் சா தொடர்ச்சியாக சாப்பிட்டு வரும் பொழுது ஹை பிளட் ப்ரெஷர் இருக்கிறவங்களுக்கு ஒரு மிகச்சிறந்த ஒரு அருமருந்து அப்படின்னா நம்ம இந்த சௌச்சௌக்காயை சொல்லணும். ஆனால் நிறைய பேர் என்ன பார்த்தீங்க அப்படின்னா சௌச்சௌக்காயை அதிகமாக நம்ம விரும்பி வாங்க மாட்டோம். முக்கியமாக சொல்லப்போனால் கர்ப்ப காலத்தில் கர்ப்பிணிகள் இந்த சௌச்சௌக்காயை அதிகமாக நீங்கள் சாப்பிட்டு வரலாம். குல வயிற்றில் இருக்கக்கூடிய அந்த சிசுவுடைய வளர்ச்சிக்கும் நோய் எதிர்ப்பு சக்திக்கும் ரொம்பவே இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு தைராய்டு போன்ற பிரச்சனை இருந்ததுன்னா அதையும் உங்களுக்கு சரி பண்ணும். கூடுதலாக சொல்லப்போனால் அந்த அதிகரிக்கப்பட்ட உடல் எடை, அது கொழுப்பு நிறைந்த உணவுப் பொருட்களை எடுத்ததுனால வந்த உடல் எடையாக இருந்தாலும் சரிதான், எந்த மாதிரி ஒருவேளை நீர்ச்சத்து உடம்புல அதிகமாக இருக்குது, சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஊளைச்சதைன்னு சொல்லுவோம், அந்த மாதிரினாலும் வரக்கூடிய அந்த உடல் எடை அதிகரிப்புனாலும் சரிதான், அதை சரி பண்ணுறதுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கக்கூடியது இந்த சௌச்சௌக்காய். இந்த சௌச்சௌக்காயை நீங்கள் சூப்பு மாதிரியும் வச்சு பயன்படுத்தலாம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி சின்ன சின்ன துண்டுகளாக நீங்கள் கட் பண்ணி வேக வச்சு நீங்கள் அப்படியே சாப்பிட்லாம். கூட்டு மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம். குழம்பு கூட நீங்கள் வச்சு சாப்பிட்லாம். இதை நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. வாரத்தில் மூன்று நாட்கள் நீங்கள் சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னாலே போதும். நான் சொன்ன மாதிரி ஊளைச்சதை, நீர் அதிகமாக இருக்கிறதுனால ஏற்படக்கூடிய உடல் எடை அதிகரிப்பு, கொழுப்பு நிறைந்த உணவுப் பொருட்கள் சாப்பிட்றதுனால உள்ள உடல் எடை அதிகரிப்பு, தைராய்டு உடல் எடை அதிகரிப்பு, இது எல்லாமே வந்து உங்களுக்கு சூப்பராக உங்களுக்கு சரியாகும். ஸோ இந்த மெத்தடும் நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. அடுத்து என்னன்னு சொல்லிட்டு நம்ம இப்போ பார்த்துடலாம். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது இந்த ட்ரிஃப்லா சூரணம், அதாவது திரிபலா சூரணம். இது உங்களுக்கு நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி வாங்குறதா இருந்தால் டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறேன், அதில் போய் நீங்கள் செக் பண்ணி வாங்கிக்கோங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா நான் ஃபர்ஸ்ட் பாயிண்ட் உங்களுக்கு சொல்லியிருப்பேன், மெட்டபாலிசம் சரியில்லை அப்படின்னா உடல் எடை அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மெட்டபாலிசத்தை ரெகுலேட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ரொம்பவே இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அதிகப்படியான அந்த கொழுப்பை வந்து எரி எரித்து உங்களுடைய உடல் எடையை வந்து குறைக்கிறதற்கும் ரொம்பவே உதவியாக இருக்கும். இதை எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிறத தெளிவாக நீங்கள் கவனிச்சுக்கோங்க. இது கிட்டத்தட்ட ஒரு டீஸ்பூன் அளவு நீங்கள் எடுத்துக்கோங்க. நாலு கிராம் அளவுக்கு தான் நீங்கள் எடுக்கணும், அதிகமாக எடுக்கக்கூடாது. ஸோ அந்த ஒரு டீஸ்பூன் அளவு எடுத்து இந்த மாதிரி நீங்கள் ரெண்டு டீஸ்பூன் தண்ணீர் ஊற்றி நல்லா ஊற வச்சு எடுத்துக்கணும். இரவு படுக்க போகும்போது நீங்கள் ஊற வச்சுக்கோங்க. மறுநாள் காலையில் தான் இதை நம்ம பயன்படுத்தணும். பத்து மணிக்கு நீங்கள் ஊற போட்டீங்க அப்படின்னா, அதாவது ஊற வைக்கிறது அப்படின்னா தண்ணீர் ஊற்றி இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா காலையில் எழுந்ததும் என்ன பண்ணணும்னு சொல்லி பார்ப்போம். இந்த மாதிரி ஒரு பேன், சாஸ் பேன் எடுத்துக்கோங்க, இல்லை ஏதாவது ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் இருநூறு எம்எல் அளவுக்கு நீங்கள் தண்ணீர் ஊற்றிக்கோங்க. இது நீங்கள் மறுநாள் காலையில் செய்ய வேண்டிய ப்ராசஸ் இது. இதில் நம்ம ஒரு நைட்டு ஃபுல்லாக நம்ம இந்த மாதிரி ஊற வச்சிருக்கிற இந்த திரிபலா சூரணம் இதை நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது உங்களுக்கு நல்லா இப்போது கொதிச்சு வரட்டும். கொதிச்சதுக்கு பிறகு இன்னும் ரெண்டு பொருள் நம்ம சேர்க்க போகிறோம். மாதிரி உங்களுக்கு நல்லா நுரை கூடி இந்த மாதிரி பொங்கி வரும். நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் கொதிக்க வச்சுக்கோங்க. இப்போ நல்லா நமக்கு கொதிச்சிருச்சு. இரண்டு நிமிஷம் ஆயிட்டு இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டு இதை நம்ம இப்போது ஒரு கிளாஸில் ஊற்றிக்கலாம். அடுத்ததாக நம்ம இது கூட சேர்க்க போகிறது ஒரு மிதமான சூட்டுக்கு நீங்கள் இதை கொண்டு வந்துடணும். உடனே நீங்கள் ஊற்றக்கூடாது. ஒரு மிதமான சூட்டுக்கு வரும்போது ஒரு அரை எலுமிச்சை பழம் இதை பிழிஞ்சு நீங்கள் ஜூஸ் விட்டுக்கோங்க. எலுமிச்சை பழமும் நல்லா உங்களுக்கு மெட்டபாலிசத்தை இன்க்ரீஸ் பண்ணும். அது மட்டும் இல்லாமல் கெட்ட கொழுப்பை உங்களுக்கு கரைச்சி வெளியேற்றும். நல்லா வந்து டீடாக்சிஃபை பண்ணும் உங்களுடைய பாடியை. நச்சு கழிவுகளை நல்லா உங்களுக்கு வெளியேற்றுவதற்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதையும் நம்ம சேர்த்தாச்சு. அடுத்ததாக உங்கள் இது கூட நம்ம சேர்க்க போகிறது தேன். நீங்கள் சேர்த்துக்கோங்க. நல்லா இந்த மாதிரி சுத்தமான தேனாக நீங்கள் பார்த்து வாங்கிக்கோங்க. ஆர்கானிக் ஷோரூமில் கிடைக்கும். கிடைக்காத பட்சத்தில் நீங்கள் வந்து ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி வாங்குறதா இருந்தால் வாங்கிக்கோங்க. இது கிட்டத்தட்ட நீங்கள் ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நான் எப்போதும் சொல்கிறது தான், நீங்கள் எந்த ஒரு பானத்து கூட சேர்த்தீங்க அப்படின்னாலும் ஒரு மிதமான சூடாக இருக்கணும் உங்களுக்கு. இது கரெக்டாக நம்ம ஒரு டீஸ்பூன் அளவு எடுத்துக்கலாம். இப்போ இது எல்லாம் சேர்த்து நல்லா நீங்கள் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் உங்களை கரெக்டாக ஒரு டீஸ்பூன் அளவு தான் அந்த திரிபலா சூரணம் எடுக்க சொல்லியிருப்பேன். நாலு கிராம் அளவுக்கு தான். அதனால் நீங்கள் கரெக்டான அளவு எடுக்கிறதுக்காக உங்களுக்கு மெஷரிங் பண்ணுறதுக்காக அந்த ஸ்பூன் வேணும் அப்படின்னாலும் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறேன், ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. எதுக்காக நாலு கிராமுக்கு அதிகமாக எடுக்கக்கூடாது அப்படின்னு சொன்னேன்னா டயரியால் உங்களை கொண்டு உங்களுக்கு கொண்டு போய் விட்டுரும். அதனால் நீங்கள் வந்து நாலு கிராம் அளவுனா நாலு கிராம் அளவு தான் நீங்கள் எடுத்துக்கணும். இதை நல்லா நீங்கள் மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா ஒரு வெது வெதுப்பான சூடு இருக்கிறப்போ காலையில் எழுந்ததும் வெறும் வயிற்றில் நீங்கள் குடிச்சிட்டு வாங்க. இதை நீங்கள் தொடர்ச்சியாக ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. ஒரு ஏழு நாளைக்கு நீங்கள் இதை எடுங்க. ஒரு வாரம் முழுவதும் நீங்கள் எடுத்துக்கோங்க, தினமும் காலையில் ரெகுலராக. அதுக்கப்புறம் ஒரு வாரம் நீங்கள் விட்டுருங்க, இந்த மருந்து எடுக்காதீங்க. அதுக்கப்புறம் ஒரு வாரம் எடுங்க, அதுக்கப்புறம் ஒரு வாரம் எடுக்காதீங்க. இந்த மாதிரி நீங்கள் தொடர்ச்சியாக நீங்கள் ஃபாலோ ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னாலே கண்டிப்பாக எவ்வளவுதான் உங்களுக்கு உடல் எடை அதிகமாக இருந்தது அப்படின்னாலும் சரிதான், நூறு ஒரு ஹன் நூறு கிலோகிராமையும் தாண்டி நீங்கள் இருந்தீங்க அப்படின்னாலும் சரிதான், இதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். கண்டினியூஸாக அப்படியே உங்களுக்கு ரெடியூஸ் ஆகிட்டே இருக்கும் உடல் எடை. கிராஜுவலாக உங்களுக்கு அப்படியே குறைஞ்சிட்டே வரும். சடனாக ஒரே நாளில் எனக்கு நடக்கணும், ஒரு வாரத்தில் நடக்கணும் அப்படிங்கிறது கண்டிப்பாக நம்ம எதிர்பார்க்கவே கூடாது.
எதிர்பார்க்கவும் முடியாது. என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உடல் எடை அதிகரிப்புங்கிறது ஒரே நாளையில் அப்படி இல்லை ஒரு வாரத்தில் தான் எனக்கு இந்த மாதிரி ஆயிட்டுன்னு சொல்ல முடியாது. கொஞ்சம் கொஞ்சமாக தான் உங்களுக்கு உடல் எடை அதிகமாக இருக்கும். அதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தான் நம்ம வந்து அதை ரெடியூஸ் பண்ண முடியும். தொடர்ச்சியாக நீங்கள் எக்ஸசைஸ் அப்படிங்கிறது கண்டிப்பாக நீங்கள் பண்ணணும். உடலுக்கு ஒரு உழைப்பு அப்படிங்கிறது நீங்கள் கொடுத்துக்கிட்டு இதையும் நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களால் அந்த உடல் எடையிலேருந்து, அதிகரிக்கப்பட்ட உடல் எடையிலேருந்து உங்களால் சீக்கிரமாக வெளியேற முடியும். அவ்வளோதான் நான் சொல்லியிருக்கிற இந்த ரெண்டு மெத்தடும் நீங்கள் தாராளமாக ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. இன்னும் உங்களுக்கு இதே மாதிரி உடல்நலம் சார்ந்த வீடியோக்கள் வேணும் அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. கண்டிப்பாக நான் உங்களுக்கு வீடியோ போடுறேன். இன்றைக்கி உங்களுக்கு என்னோட அந்த வீடியோ பிடிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். நான் இன்னொரு நாள் இன்னொரு வீடியோவோட உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.